ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 14, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உங்கள் கண்கள் முன்னால் நடக்கின்ற நிகழ்காலத்தை மட்டுமே நீங்கள் அறிவீர்கள். இந்த நிகழ்காலம் கடந்த காலத்துடன் தொடர்பு கொண்டது, எதிர்காலத்தின் பாதையை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள். ஒவ்வொரு பிறவியும் ஒருவர் முன்னர் அனுபவித்த ஒன்றின் நினைவுகளை துடைத்து விடுகிறது. இந்த பிறப்பு இறப்பு என்ற சூழலின் முடிவு அவர்கள் கைகளில் தான் இருக்கிறது என்பதை மனிதர்கள் உணர்வதில்லை. மரம் விதையிலிருந்து வந்தது, விதை மரத்திலிருந்து வந்தது என்று ஆதி காலத்திலிருந்து போய்கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு எது முதலில் வந்தது, மரமா அல்லது விதையா என்பது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த சுழற்சியை விதையை வறுத்து விடுவதன் மூலம் முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஒரு வறுக்கப்பட்ட விதை மறுபடியும் முளைக்காது. நீங்கள் உங்களது புலன்கள் மற்றும் அனைத்து கீழ்த்தரமான ஆசைகளை வென்றுவிட்டீர்கள் என்று மார்த்தட்டி கொள்கிறீர்கள். ஆனால் கோடை மழை பெய்தவுடனேயே துளிர்விட்டுவிடும் புல்லை போல அவை கிடைக்கும் முதல் வாய்ப்பினில் மேலெழுந்து வந்து விடுகின்றன. எவ்வாறு நீங்கள் அது தரும் பாலுக்காக பசுவின் மடியை நாடுகிறீர்களோ, இயற்கையில் இறைவனையும் அவனது மாட்சிமையையும் நாடுங்கள். அதனால் தூண்டி தக்க வைக்கக்கூடிய அற்புதம் மற்றும் பயபக்தியை அதிகரித்தால் மட்டுமே உண்மையில் இயற்கை பயனளிப்பதாக இருக்கும். தெய்வீக அருளமுதம், பிப்ரவரி 12, 1964. வாசனாக்களின் பிடியிலிருந்து விடுபடுவதே உண்மையான மோட்சமாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.